நடிகர் vijay பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சினிமாக்குள்ள ஒரு நடிகரா வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு சோசியல் மீடியாவையே கிராஷ் பண்ற அளவுக்கு vijay கிட்ட சக்தி இருக்கு. ஒருத்தரை எதுக்கு பிடிக்குது, ஏன் பிடிக்குதுன்னு காரணமே தெரியாம பிடிக்கும். அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா vijayயும் இருப்பாரு. ஆரம்பத்துல இவரோட கேரியர் தட்டு தடுமாறி இருந்தாலும் போக போக மாஸ் படம், லவ் படம்னு எல்லாத்துலயுமே நடிச்சு இன்னைக்கு கிட்ஸ்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் மொத்தமா இவர் கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, காமெடி பண்ணி ரகல பண்றதுலயும் இவரை அடிச்சுக்க முடியாது. இன்னைக்கு நம்ம இவர் நடிச்ச ஒரு 6 சூப்பரான காமெடி படங்களை தான் பார்க்க போறோம். இது வெறும் காமெடி படம் மட்டும் கிடையாது. இவரை ஏன் சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்குது அப்படின்றதுக்கு காரணமும் இந்த முக்கியமான 6 படங்கள் தான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நினைத்தேன் வந்தாய். கே. செல்வபாரதி இயக்கத்துல 1998ஆம் ஆண்டு இந்த படம் வெளிவந்துச்சு. இதுல vijay, ரம்பா, தேவயானி, மணிவண்ணன் நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல vijay கனவுல வரக்கூடிய ரம்பாவை தான் நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு vijay அலப்பறை பண்ணிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தேவயானிய கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும்போது கூட தேவயானிய கேள்வி கேட்டு மடக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல மணிவண்ணன் தொடங்கிய நிறைய காமெடி ரோல்ஸ் இருந்தாலும் vijay இந்த படத்துல பண்ணக்கூடிய காமெடி அவங்க எல்லாரை விடவும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மின்சார கண்ணா. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல 1999ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த மின்சார கண்ணா. இதுல vijay, குஷ்பு, ரம்பான்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, குஷ்புவோட வீட்டுக்குள்ள போயிட்டு எப்படியாவது அவங்களோட மனதையும் மாத்தி அவங்களோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும். இதுக்காக vijay அவர் குடும்பத்தோட இங்க போய்கிட்டு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், அதுவும் முக்கியமா vijayக்குனே சில குசும்புத்தனம் இருக்கும், அது எல்லாத்தையும் சூப்பராகவே பண்ணுவாரு. இந்த படம் வேற 1999ல இறங்கிச்சா, ஸோ இந்த ஏர்லி 2K kids எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பா ஃபேவரேட்டா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பத்ரி. அருண் பிரசாத் இயக்கத்துல 2001ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இந்த பத்ரி. இதுல vijay, மோனல், விவேக், ரியாஸ் கான் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, vijay எப்படியாவது மாடலா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை லவ் பண்ணி எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு பொண்ணு பின்னாடி அப்படி திரிவாரு. ஆனா அதுக்கேத்த மாதிரி பல பொய்களையும் சொல்லுவாரு. அது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் நீங்க விட்டுருங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல அவங்க அண்ணனுக்காக இவர் பாக்ஸிங் பண்ண போய் அதுல ஜெயிக்கிற சீனா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்திருந்தீங்கன்னா vijayயோட நிறைய குறும்புத்தனத்தை நீங்க கண்டிப்பா ரசிப்பீங்க. ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு vijay பேசக்கூடிய எல்லா பொய்களுமே அவ்வளவு ரசிக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஆனா கடைசியில vijay புரிஞ்சுப்பாரு, நம்ம விரும்பக்கூடிய பொண்ணை லவ் பண்றதை விட நம்மள விரும்புற பொண்ணை லவ் பண்ணா லைஃப் நல்லா இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஹீரோயினை பார்க்க போற சீன்ல விவேக்கும் கூடவே வருவாரா, விவேக்கையே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு vijay நிறைய காமெடி பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசீகரா. ஒரு vijayயோட கெரியர்லயே ஒரு சூப்பரான படம் அப்படின்னா கண்டிப்பா நான் வசீகராவை சொல்லுவேன். ஒரு அஜித் ஃபேனா எனக்கே வசீகரா அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்ச படம். கே. செல்வபாரதி இயக்கத்துல 2003ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இந்த வசீகரா. இதுல vijay, ஸ்னேகா, வடிவேல், நாசர்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க.
இந்த படம் vijay கேரியர்லேயே ஒரு காமெடி படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க நகைச்சுவையை மட்டுமே அடித்தளமா வச்சு எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இதுல vijayயோட கெட்டப்பு, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும். அதுவும் வடிவேல் வேற இருக்காரா, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ரகளைகள் எல்லாமே படம் முடிகிற லாஸ்ட் சீன் வரைக்குமே ஜாலியா இருக்கும். எப்பவுமே நம்ம வடிவேலை ஓவர்டேக் பண்ணி ஒரு ஹீரோ காமெடி பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பட் வசீகரா படத்துல vijayயை கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா வடிவேல் காமெடியை விட vijay காமெடி இதுல அதிக அளவு சூப்பராகவே இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃப்ரெண்ட்ஸ். சித்திக் இயக்கத்துல 2001ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. இதுல vijay, சூர்யா, ரமேஷ் கண்ணா, தேவயானி, விஜயலட்சுமின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இது ஒரு லவ் ரொமான்ஸ் படம் அப்படின்னே சொல்லலாம். அது கூடவே ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க பண்ணக்கூடிய காமெடி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு கமர்ஷியல் படமா இது ஹிட் அடிச்சாலும் இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான காமெடி படம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க பார்த்திருந்தா உங்களுக்கே தெரியும், vijay ரமேஷ் கண்ணா வரக்கூடிய சீன், அப்படியே நேசமணி வீட்டுக்கு போய் வடிவேல் கூட பண்ணக்கூடிய காமெடி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரே ஒரு பங்களாவை கிளீன் பண்ணி பெயிண்ட் அடிக்க தான் போவாங்க, அங்கேயே அவ்வளோ ரகளைகள் நடக்கும். லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது சச்சின். இயக்குனர் ஜான் இயக்கத்துல 2005ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இந்த சச்சின். இதுல vijay, ஜெனிலியா, வடிவேல், சந்தானம்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல vijay ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா அட்ராசிட்டி பண்ணிருப்பாரு. இந்த படத்துல நீங்க vijayயை ஒரு வேற ஒரு ஜேனர்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இவரோட மொத்த எனர்ஜியையும் இந்த படத்துல காமிச்சிருப்பாரு. vijay டான்ஸ்ல இருந்து ஆக்டிங் வரைக்கும் எந்த அளவுக்கு அவரோட எனர்ஜியை வெளிப்படுத்துறாரு அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு சிறந்த எக்ஸாம்பிளா சொல்லலாம். இதுல vijay வடிவேல் கூட வரக்கூடிய காமெடியா இருக்கட்டும், இல்ல ஜெனிலியாவை வேணும்னே வம்பிழுக்கிற சீனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான படம் vijayயோட கேரியர்ல காமெடி படமா இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரே ஒரு ஃபேவரட்டான ஃபிலிம் இருக்கும்ல, அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. vijay ஃபேன் மட்டும் தான் சொல்லணும்னு அவசியம் இல்ல, நானே ஒரு அஜித் ஃபேன் தான். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, vijayயோட கேரியர்ல ஒரு சூப்பரான காமெடி படத்தை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.